என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை உலகில் எங்கிருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகச்சிறந்த உங்களை அப்படியே காதலிப்பவன். எல்லாரும் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போக போகிறாங்க. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் அடுத்த 17 நாளில் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு அடுத்த 17 நாளில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள். நண்பர்களே, சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க சார், எனக்கு மட்டும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், நான் வந்து இயங்குபவர்களுக்கு. அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த நல்ல ஆஃபர்ஸு, புதுசாக ஒரு மிஷின் வாங்கலான்னு இருக்கேன் சார், புதுசாக நான் ஒரு 2 இது கம்பெனிக்கு வந்து நம்ம எக்ஸ்பேன்ஷன் மிஷின் ஒன்று வாங்க போகிறேன், நான் நம்ம கம்பெனிக்கு புதுசாக வந்து ஒரு இது செய்ய போகிறேன், டிஜிட்டல் ஒரு டிவி ஒன்று வாங்க போகிறேன், இது வாங்க போகிறேன், அது வாங்க போகிறேன், எதையோ ஒன்று வாங்கி உருப்படியாக வேறு ஏதாவது வேலை பார்த்தா சம்பாதிக்கலாம். ஏன்னா எல்லோரும் இப்படி ஆகிட்டீங்க, நம்ம என்ன உழைக்கும் மிஷினா? ஸோ உடம்புலேயே எல்லோரும் வந்து உட்காந்துருக்கும் போது மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை உலகில் எங்கிருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் ஆகச்சிறந்த உங்களை அப்படியே காதலிப்பவன் நான். நான் பிறந்ததிலிருந்தே என்னுடைய வீட்டில் என்னோடய அக்காவாகட்டும், தங்கையாகட்டும், என் கூட இருந்த நண்பர்களாகட்டும், நிறைய விருச்சிக ராசி கூடியதை நான் வாழ்ந்திருக்கேன், வளர்ந்துருக்கேன். இவர்களை எனக்கு ஒரு 30-40 வருஷமாக தெரியும். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் என்னோட ஒரு பெஸ்ட்டு ஃபேமிலி டாக்டர் வேறு யாரும் கிடையாது. ஏன்னா இவங்க எப்பெல்லாம் நல்லா இருந்தாங்க, எப்பெல்லாம் நல்லா இல்லை, இதெல்லாம் கூட இருந்து பார்த்துருக்கேங்க. அதனால தான் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களுக்கு ஒரே ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்னால் நான் தான். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு எங்கிட்ட மட்டும்தான் ஜாதகம் பார்க்கணும். விருச்சிக ராசின்னு சொல்லுங்கள், சிறப்பு சலுகைகள்லாம் கூட உண்டு. ஸோ அப்போது விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்களுக்கு அடுத்த 17 நாளில் என்ன நடக்க போகுது? அடுத்த 17 நாளில் ராசியில் உங்களுக்கு இருந்து டிப்ரெஷன் பண்ண எல்லாரும் யார்? செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், ஒரு ஊரே உடம்புல வந்து உக்காந்தா என்னையா பண்ணுறது சார்? நம்ம வீட்டுக்கு சித்தப்பா வந்தால் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஆமாம், நல்ல மனுஷன், நம்ம அப்பா கூட பிறந்த தம்பி, நம்ம அப்பா வந்து அவரை கண்ணின் மணி போல் வளர்த்தாரு, சரி சந்தோஷம், எல்லாம் ரைட்டு. அப்பா இல்லாத பீரியடில் சித்தப்பா வந்து வீட்டில் இருக்கிறது அப்பாவே வந்த மாதிரி அப்படி ஒரு கௌரவமான விஷயம், ரைட்டு. கூடவே பெரியப்பா, கூடவே மாமா, கூடவே அத்தை, கூடவே பாட்டி, தாத்தா, ஒரு வீடே. என்னப்பா எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டீங்க. என் வீடு இருக்கிறதே 720 ஸ்கொயர் ஃபீட்டு, நான் இருக்கிறது ஒரே ஒரு பெட்ரூமு. என்னையா ஒரு படத்தில் வர மாதிரி அப்போது கௌதம் ஏதாவது வடிவேலு இங்கேருந்து போவான், போயிட்டு இந்த மும்பையில் போயிட்டு எல்லாருமே என்ன பங்காளி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரே வீட்டை ஷேர் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் உங்கள் நிலமை. இந்த அக்டோபர் நவம்பர் எல்லாம் ஒரு குரூப்பாக வீட்டிலேருந்து உட்காந்துட்டாங்க. யார்? சூரியன், அடுத்தது செவ்வாய் ஆட்சி, இவர் யார் தெரியும்ல? இவர் தான் சுக்கிரன், இவர் புதன். வணக்கம்ப்பா, ஏன்ப்பா எல்லோரும் என்னையே செலெக்ஷன் பண்ணி என் வீட்லேயே உட்காந்துருக்கீங்க? டிப்ரெஷனில் the maximum depression நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க இந்த நவம்பர் மாதம்லாம். விருச்சிகராசிக்காரர்கள் நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ லோடு எடுக்க முடியுமோ அவ்வளோ தான் லோடு எடுக்க முடியும். ஒரு அளவுக்கு மேலே லோடு வந்தால் எக்ஸ்ப்ளோட் ஆயிடுவாங்க. டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நரம்பு வீங்கிரும் பார்த்தீங்களா? ஏன் அந்த நரம்பு ரொம்ப டென்ஷனானா நரம்பெல்லாம் வீங்கிருமா? சமீபத்தில் நான் தான் பார்த்தேன். ஓ, அப்படிலாம் கூட வீங்குவியா நீ? நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்ம உடம்ப நமக்கே தெரியாமல் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அதான் உண்மை. நீங்கள் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்கிட்டீங்க, ரொம்ப ஃபோர்ஸாக ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க மாதிரி உங்கள் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் தெரிஞ்சால் உங்கள் இன்னர் ஆர்கான்ஸில் நமக்கே தெரியாமல் அது எல்லாமே ஒன்று ஒன்றும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் ஒரு பக்கம், மன அழுத்தம் ஒரு பக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் வாய் விட்டு சிரித்து 2 மாதம் ஆச்சு. ஒரு காலத்தில் நம்ம ஒரு வேலையும் இல்லாமல் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏதாவது காமெடி சொல்லி கதை சொல்லி பாட்டு சொல்லி சிரிச்சிட்டு இருந்த ஆட்கள். ஆனால் இப்போ பேசுகிறது பூரா இஎம்ஐ வாடகை. நம்ம பேச்செல்லாம் எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம எதை பற்றி பேசுகிறோம்? பணத்தை பற்றி பேசுகிறோம். எதை பற்றி பேசுகிறோம்? பணத்தை பற்றி பேசுகிறோம். எதை பற்றி பேசுகிறோம்? பணத்தை பற்றி பேசுகிறோம். இந்த மாதிரி ஆக்கி விட்டுருச்சு இந்த உலகம். வேறு பேசுகிறதுக்கு ஒரு விஷயமே இல்லையா? இலக்கியம் இல்லை, காதல் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் 5 காசுக்கு போருமா? இப்போ நம்ம இந்த புத்தகத்தை படித்து ஒரு 5 காசுக்கு ஆகுமா? யார்கிட்டயாவது ஒரு புத்தகம் வாங்கி படிக்கிறீங்களான்னு கேட்டால் அதை படித்து இப்போ என்ன சார், டைம் தான் வேஸ்ட்டு. அதுக்கு நம்ம உருப்படியாக வேறு ஏதாவது வேலை பார்த்தா சம்பாதிக்கலாம். ஏன்னா எல்லோரும் இப்படி ஆகிட்டீங்க, நம்ம என்ன உழைக்கும் மிஷினா? ஸோ உடம்புலேயே எல்லோரும் வந்து உட்காந்துருக்கும் போது மனநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். அடுத்த 17 நாட்களில் 2ஆம் இடத்திற்கு எங்கே தனஸ்தானத்துக்கு தனுசு ராசிக்கு எல்லாரும் இருக்காங்க, போகிறாங்க. இந்த 17 நாளுக்குள்ளே எதையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உருப்படியாக இருக்கும். இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்தில் இருந்த குரு ரொம்ப சௌபாகியங்களை கொடுத்துட்டு இருந்தார். இந்த அக்டோபர் நவம்பர் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் இந்த 3 வருடமும் தான் புதுசாக கடை திறந்துருப்பீங்க, புதுசாக நீங்கள் கார் வாங்கியிருப்பீங்க, புதுசாக நீங்கள் எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ண வருடங்கள் மாதங்கள் இந்த 3 மாதம். ஏதாவது ஒரு ஸ்தாபனம் வச்சுருந்தீங்கன்னா ஸ்தாபனத்தை விஸ்தாரணம் பண்ணியிருப்பீங்க. எல்லாமே செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் தான். இந்த நவம்பர் வரை அனுகிரகம் பண்ணிந்து கொண்டிருந்த குரு பகவான் இன்றைக்கி டிசம்பர் 15ஆம் தேதி நாளை குரு பகவான் 8க்கு போய் மறைஞ்சிடுறார். சந்தோஷம், சூப்பர். 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சா என்ன ஆகும்? அஷ்டம குரு கஷ்டங்களை தரப்போகிறார். அடுத்த எத்தனை நாள்? 17 நாள். அப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, இருந்தாலும் 8ஆம் இடத்து குரு 7ஆம் பார்வையாக உங்கள் ராசி இப்போ உங்கள் உடம்புல இருந்து டென்ஷன் பண்ணிட்டு இருந்தால இவன் அத்தனை பேர் 2ஆம் இடத்துக்கு போனான்ல, அதை குரு பார்த்துடுறாருங்க. அதை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ நான் சொன்ன சித்தப்பா மாமா எல்லாரும் வீட்டை விட்டு கிளம்ப போகிறாங்க. கிளம்பும்போது போகும்போது ரொம்ப சந்தோஷம், அந்தையா வச்சுக்கியா அப்படின்னு சொல்லி கையில் காசு கொடுத்துட்டு போக போகிறாங்க. Thank you சித்தப்பா, thank you, இப்படி நீ கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா மாதம் மாதம் உங்களை கூப்பிட்டுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாரும் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போக போகிறாங்க. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் அடுத்த 17 நாளில் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு அடுத்த 17 நாளில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள். நண்பர்களே, சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க சார், எனக்கு மட்டும் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார். நான் வந்து இயங்குபவர்களுக்கு பேசுகிறேன். பாரு, ஓடம் முழுகுமா ஓடம் ஓடுமாங்கிறது ஓடம் ஓட்டுறவன்ட்ட பேசுகிறேன். நம்ம ஓடத்தை கரையிலேயே நிறுத்தி வச்சு பேசிகிட்டு இருக்கிறவனுக்கு இதை பற்றி கவலையே கிடையாது. நான் வந்து ஜாபில் இருக்கிறவன், ஜாபு நல்லா இருக்குமா, அடுத்தவரோட ஜாப் இதோட எப்படி சிறப்பாக செய்கிறதுன்னு பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஒன்றும் போட்டு தண்ணிக்குள்ளேயே இறங்கலை, நீங்கள் அதை பற்றி பேசவே கூடாது, நீங்கள் வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். ஸோ நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் பிஸ்னஸில் இருக்கிறவங்க அல்லது கம்பெனியில் இருக்கிறவங்க, கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி சார் வரும்? கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு போட்டிருப்பீங்க, அந்த சீட்டு தள்ளுபடியாகி வரும். அல்லது ஏதாவது நகை கடன் வச்சுருந்தீங்கன்னா அரசாங்கம் ஏதாவது தள்ளுபடி பண்ணும். அந்த மாதிரியான ஏதேனும் ஒரு இலவச ஆஃபர்களால் மன சந்தோஷப்படுவீங்க. என் ஒய்ஃபு சார் மகளிர் சுய உதவி குழுவில் சமீபத்தில் இப்போ தான் சார் இது லோன் எடுத்திருந்தா திடீர்னு பார்த்தா கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணிருச்சு சார், இப்போ அந்த லோன்லாம் ஃப்ரீன்ட்டாங்க. ரொம்ப சூப்பருங்க, அருமையான விஷயம். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணம் வரணும்னு முடிவு பண்ணிவிட்டு அது எப்படி வேணால் வரும். நமக்கு கஷ்டம் வரணும்னு முடிவாயிடுச்சுன்னா எப்படி ஆகும்? எப்படி வேணால். இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிற இந்த நாள் சந்திராஷ்டமம், கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம். நீங்கள் போய் கும்பத்தை போய் பாருங்கள், யாராவது ஒருத்தர் ஜாலியாக இருந்தால் இப்போ சொல்லுங்கள், எல்லாருமே இன்றைக்கி டென்ஷனாக சுற்றின்னு இருப்பாங்க. கஷ்டம்னு வந்தால் கஷ்டம்னு வந்துருதா இல்லையா? அப்போ ஜாலின்னு இருந்தாலும் ஜாலி வரணுமா இல்லையா? ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த நல்ல ஆஃபர்ஸு, புதுசாக ஒரு மிஷின் வாங்கலான்னு இருக்கேன் சார், புதுசாக நான் ஒரு ரெண்டு இது கம்பெனிக்கு வந்து நம்ம எக்ஸ்பேன்ஷன் மிஷின் ஒன்று வாங்க போகிறேன், நான் நம்ம கம்பெனிக்கு புதுசாக வந்து ஒரு இது செய்ய போகிறேன், டிஜிட்டல் ஒரு டிவி ஒன்று வாங்க போகிறேன், இது வாங்க போகிறேன், அது வாங்க போகிறேன், எதையோ ஒன்று வாங்க. இந்த 17 நாளில் பிஸ்னஸ் ரிலேட்டடான திங்ஸ் வாங்குவீங்க. முக்கியமாக நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய நகைகள் ஏதாவது, சில பேர் புதுசாக நான் வந்து இந்த மாதிரி நகை வாங்கணும்னு ஆசையாக இருக்குது சார், என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்கேன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நகை வாங்குகிற விஷயம். இந்த நியூ இயரோட எண்டாவது அது எனக்கு கிடைக்குமா, இதெல்லாம் நடக்கும். நண்பர்களே, ஒரு தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குபேர லக்ஷ்மி கண் திறந்து விட்டால் ஹாப்பியாக இருக்க போறீங்க. அடுத்த 17 நாளில் நிறைய நல்ல விஷயங்கள், பணவரவு ஏற்படும். கீழே போயிட்டு இந்த 2 பேரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 19ஆம் தேதி சென்னையில் நடக்கின்ற போரூர் சரிதாமாலில் மகா ரூபகலம் நடக்கிறது. அனைவரும் திரளாக வர வேண்டும். இந்த ரூபகலம் வந்து விஷ்ணுமாயாவே நேராக வந்து குறியெல்லாம் சொல்லுவார், அருள்வாக்கெல்லாம் சொல்லுவார். கேரளாவிலேருந்து ஒரு பெரிய டீம்லாம் வராங்க. ஆகையினால கண்டிப்பாக வந்துருங்க. வருகின்ற 19ஆம் தேதி சரிதாமாலுக்கு வரணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.